கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் ரேஷன் கடைகளில் இருந்து அரிசி, பருப்பு ஆகியவற்றை வெளி மார்க்கெட்டில் விற்பதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கட்டையன் விலை பகுதியில் உள்ள ரேஷன் கடையில் பணியாற்றும் ஊழியர் 20 கிலோ கோதுமையை தனிநபருக்கு விற்றுள்ளார். இதுகுறித்து அங்கிருந்த மக்கள் கேள்வி எழுப்பிய போது அதிகாரிகள் உடந்தையுடன் தான் நடைபெற்று வருவதாகவும் கூறியுள்ளார். இந்த சம்பவம் குமரி மாவட்ட மக்களிடையே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் ரேஷன் கடைகளிலிருந்து மொத்தமாக அரிசி கடை ஊழியரின் சம்மதத்துடன் தனிநபர் வாங்கி கேரள மாநிலத்திற்கு கடத்துவது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனை தடுக்க அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
தனிப்பட்ட ஆளுக்கு கொடுக்கீங்க. நீங்க உங்க ஆளுக்கு சொல்ல வேண்டியதானே, டிஎஸ்ஓட்ட சொல்ல வேண்டியதானே? எல்லா கடையிலும் இப்படிதான் நடந்துட்டு இருக்கு, இல்லைன்னு சொல்ல. இப்போ கைங்களாம மாட்டியாச்சுல இப்போ.
இல்லை சார், பருப்பு வேணாங்கிறாங்கல்ல, அதை அடிச்சு கொடுத்தா கிலோக்கு 5 ரூபா கொடுப்பாரு. அதான் வேற ஒன்றும் இல்லை. நான் என்ன பண்ணுறோம்?
தொடர்ந்து.